அனைவருக்கும் காலை வணக்கம். மீண்டும் 58,000க்கு கீழ் சரிந்த தங்கம் விலை. இன்றைய ரேட் என்ன தெரியுமா? சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்வோம். டிசம்பர் மாதம் தொடங்கியது முதலே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும் நிலையில் இன்று தங்கம் விலை குறைந்ததால் நகைப்பிரியர்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நேற்று 12/12/2024 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமுமின்றி ஒரு கிராம் ரூபாய் 7,285க்கும் ஒரு சவரன் ரூபாய் 58,280க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று 13/12/2024 22 காரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 55 குறைந்து ரூபாய் 7,230க்கும் ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 440 குறைந்து ரூபாய் 57,840க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 18 காரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 45 குறைந்து ரூபாய் 5,970க்கும் ஒரு சவரன் ரூபாய் 360 குறைந்து ரூபாய் 47,760க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் 3 குறைந்து ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் 101க்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 1,01,000த்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.